தமிழ்நாடுடைய சிஎம் இன்னைக்கு முதலமைச்சர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. இந்த மாதிரியான வாக்குகளை திருடுவதை வேடிக்கை பார்க்க முடியாது, இது ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. முழுக்க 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 இந்த விஷயத்தில் நாங்களும் துணை இருப்போம், இனி நாங்களும் பொறுத்துக் கொள்ள முடியாது இன்னைக்கு அதிரடியாக ஒரு அறிக்கை ஒன்று விட்டிருக்காரு. இப்ப மாநில முதல்வர்களுக்கு ஒன்று சேர்வது ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. அப்ப இந்த போராட்டங்கிறது இந்தியா முழுக்க பரவ வாய்ப்பு இருக்கிறதா? முதல்வர் அந்த அறிக்கையை பற்றி உங்க பார்வை?
கண்டிப்பாக இது ரொம்ப வரவேற்கத்தக்க அறிக்கை. ஏன்னு பாத்தீங்கன்னா, நேத்து வந்து பீகார்ல வந்து தேஜஸ்வி யாதவ் பிரஸ் கான்பரன்ஸ் நடத்திருக்காரு. இது என்ன புரிஞ்சுக்கணும்னா, இது நம்ம வந்து ராகுல் காந்திக்கு ஆதரவாகவோ பரிவாகவோ அகிலேஷ் யாதவுக்கு ஆதரவாகவோ பரிவாகவோ இல்லை அப்படின்றது இல்லாம, நீங்க ஒரு நாட்டின் எதிர்கட்சி தலைவரே அப்படிதான் ஹேண்டில் பண்ணுவீங்கன்னா,
वो एक्चुअली बात नहीं कर सकते हैं। रियलिटी ये है, क्योंकि सच्चाई देश के सामने है। और ये जो लड़ाई है ये राजनीतिक नहीं है, ये कॉन्स्टिट्यूशन की लड़ाई है, कॉन्स्टिट्यूशन को बचाने की लड़ाई है, वन मैन वन वोट की लड़ाई है। इसीलिए हमें साफ प्योर वोटर लिस्ट चाहिए।
65 லட்சம் மக்கள் யாரு அப்படிங்கிற லிஸ்ட் கேட்டா அதெல்லாம் தரத்துக்கு எங்களுக்கு எந்த நிபந்தனையும் கிடையாதுன்னு நீதிமன்றத்தில் திமிரா பேசு எலெக்ஷன் கமிஷன். காரணத்தை சொல்ல, எதுக்கு உங்களுக்கு எல்லாம் காரணத்தை சொல்லுன்னு கேக்குது. அப்ப அந்த அளவுக்கு திமிருத்தனத்தோட அவர்கள் குற்றத்தை மறைக்கிறார்கள். எந்த குற்றத்தை அப்படின்னு கேட்டா, நேத்து பாருங்க அந்த பீகார் லிஸ்ட்,
घरों के हाउस नंबर है जिनका 000।
ஆதாரை நீக்குவதற்கு ரேஷன் கார்டை நீக்குவதற்கெல்லாம் எந்த அதிகாரமும் கிடையாது. அப்ப வரம்பை மீறி தன் ஆள்பலத்தை கொண்டு எல்லா இடத்துலயும் நாங்க தான் ஆட்சியில இருக்கோன்ற திமிர்ல ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க.